வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆந்திர அரசியலில் பெரிய பரபரப்பு. ஏன்னா இங்கே திமுக அதிமுக அப்படின்னா பிஜேபி வேணாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. முதல்ல அதிமுக பிஜேபியோடு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு ஆந்திர அரசியலில் ஒரு திருப்பம். டிடிபி சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கு தனி அந்தஸ்து கொடுக்கவில்லை, சிறப்பு அந்தஸ்து கொடுக்கவில்லைன்ட்டு தான் மோடி அவர்கள் தவறு பண்ணிட்டார்னு வெளியில் வந்தார். இப்போ அதே நாயுடு அவர்கள் மறுபடியும் அமித்ஷாவை சந்திக்கிறார். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் சந்திரபாபு நாயுடுக்கு இலக்கு அல்ல, சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும். அவங்க பையன் லோகேஷ் அடுத்த வர வாரிசாக கொண்டு வரணும்னா வரக்கூடிய தேர்தல் முக்கியமான தேர்தல். ஏன்னா சட்டசபையிலேயே கண்ணீர் விட்டு இதுதான் கடைசியாக நான் ஜெயிக்கலைன்னா நான் அரசியலை விட்டு ஒதுங்குறேன்னு சொல்லி கண்ணீர் விட்டார். அந்த அளவுக்கு எனக்கு வந்து அசிங்கப்படுத்திட்டாங்கன்னெலாம் சொன்னார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஷர்மிளா வந்த பிறகு, ஏன்னா காங்கிரஸ் வந்து ஷர்மிளா உள்ளே கொண்டு வந்து இன்றைக்கி வந்து ஜெகன்மோகனுக்கு ஒரு டஃப் கொடுக்குறாங்க, டிடிபிக்கு டஃப் கொடுக்குறாங்க. மறுபடியும் சொல்கிறோம், ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் டிடிபி ஒய்எஸ்ஆர் ஜெகன் இது ரெண்டு பேர் தான். இங்கே காங்கிரஸ் பிஜேபி எல்லாமே பின்னால் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரே நேரத்தில் ஜெகன்மோகன் போய் அந்த பாரவலா திட்டத்தில் போய் இது கேட்க போகிறேன் அப்படின்னு மோடியை பார்க்குறாரு. டிடிபி லீடர் சந்திரபாபு நாயுடு அமித்ஷாவை பார்க்குறாரு. அப்போ இவர்களுடைய கணக்கு என்ன, வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும்? ஒரே ஒரு விஷயந்தான் இதில் க்ளீனாக இன்றைக்கி வந்து ஸ்கெட்சு போடுறது ஜெகன்மோகன். இன்றைக்கி அங்கே கூடிய பத்திரிகைகள் என்ன எழுதுகிறாங்க, நாயுடு போய் பார்க்குறாரு. ஆக்சுவலாக நாயுடுவை கூட்டணியில் வச்சுக்கிறதுக்கு பிஜேபிக்கு விருப்பம் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்பகம் இல்லாதவர், நம்ம கூட்டணியிலேயே இருந்துட்டு கடைசியாக வந்து மோடி தப்பு பண்ணுறாருன்னு வெளில போனார். நிதிஷ்குமாருக்கு இவருக்கு என்ன வித்தியாசம்? நாளைக்கே பல்ட்டி அடிக்க மாட்டார்னு நிச்சயம். இதே நிதிஷ்குமார் தான் மோடிக்கிட்ட முதல்ல சண்டை போட்டு போயிட்டு மறுபடி சேர்ந்தார். மறுபடி அதே மோடிக்கிட்ட சண்டை போட்டு மறுபடியும் போய் ராஷ்ட்ரிய ஜனதா கூட சேர்ந்தாரா இல்லையா? அப்போ டிடிபியை எப்படி நம்புவது? ஆனால் டிடிபி நாயுடு அவர்களுக்கு நல்லாவே தெரியும், பிஜேபியோட வச்சா மொத்தமாக முடிஞ்சிடும், கஷ்டம்னு தெரியுது. ஏன் வைக்கிறாரு? பவன் கல்யாண் வைக்கணும்னு நினைக்கிறார். பவன் கல்யாணுக்கு ஒரு 6% வாக்குகள் இருக்குது, சிரஞ்சீவியோட தம்பி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் போன தடவை எம்பி எலெக்ஷனில் 25ல் 22 ஜெகன்மோகன் ஜெயிக்கிறாரு, 3 தான் டிடிபி. இந்த தடவை மறுபடியும் சொல்கிறோம், அவருடைய இலக்கு எம்பி தேர்தலில் பிஜேபிக்கு சீட்டு கூட கொடுக்குறோம், பின்னாலேருந்து நாங்கள் பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு மேலே சில விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், ஜெகன்மோகனுக்கு டஃப் கொடுக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் ஒவ்வொருத்தராக போய் சந்திக்கிறது தேசிய அரசியலில் முக்கியத்துவம் பெறுது. பிஜேபிக்கு நண்பனாக இருப்பது யார் அப்படிங்கிற ஒரு பெரிய போட்டியாக இருக்குது. வெளியில் வரக்கூடிய தகவல்கள், முதல்ல நாயுடு அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே அவங்க பையன் மேலேயும் அவர் மேலேயும் கேஸ் இருக்குது. ஜெகன்மோகன் ஏற்கனவே போட்டார். இது இன்னும் நெருக்கம் அதிகமானால் வரக்கூடிய தேர்தலில் டிடிபிக்கு பிரச்சனை. அப்போ மத்திய அரசோட தயவு டிடிபிக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் அவருக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அவங்க பையன் லோகேஷ், புரந்தேஸ்வரி, அதாவது என்டிஆரோட பொண்ணு, ரெண்டு பேரும் போய் அமித்ஷா போய் பார்க்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும். பார்த்ததுக்கு அப்புறம் தான் டிடிபியில் ஒரு நம்ம நாயுடு அவர்கள் வெளியில் வர்றார். வரும்போது அவங்களுக்கு கட்சியில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சொல்ல கேஸ் கீஸ் போட்டு ரெட்டி அவர் நம்மளை காலி பண்ணிடுவார், பரவாயில்ல பிஜேபி பிரச்சனை தான், இப்போதைக்கு நம்ம சேர்ந்துருவோம், வரக்கூடிய தேர்தலை சந்திப்போம், எம்பி நமக்கு முக்கியம் இல்லை, எம்எல்ஏ தான் முக்கியம், எம்பி தான் சீட்டு கேட்பாங்க கொடுப்போம், ஜெகன் கொடுக்க முடியாது, நம்ம கொடுக்கலாம், கொடுத்து நிற்க வைப்போம். ஏன்னா ஜெகனுக்கு என்ன பிரச்சனைனா, ஜெகன் ஏற்கனவே 22 ஜெயிச்சிருக்காரு. அந்த 22 ஜெயிச்சதில் அவருக்கு என்ன பிரச்சனைனா, அதில் ஜெகன்மோகன் ரெட்டி அந்த 22 சீட்டில் இப்போ யாருக்காவது எம்பிக்கு சீட் கொடுக்குறதுனா அவங்க பிரச்சனை அணி மாறிடுவாங்க. ஆனால் இந்த பிரச்சனை டிடிபிக்கு இல்லை. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இந்த அரக்கு அப்படிங்கிற தொகுதியில் பார்த்தீங்கன்னா போன தடவை அரக்குங்கிற தொகுதியில் எஸ்டி தொகுதி, அதில் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருக்கார், பெருமளவுக்கு வெற்றி, லீடிங்கே பட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3.5 லட்சம் லீடிங், அவரெலாம் விட்டு கொடுக்க மாட்டார். அதே மாதிரி வந்து அனகாப்பள்ளியில் ஒய்எஸ்ஆர் போன தடவை மிக பிரம்மாண்டமாக ஜெயிச்சிருக்காங்க. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த காக்கிநாடா, இன்னும் குறிப்பாக சொல்லணும் அந்த கடப்பா, இதெல்லாம் வந்து ராயலசீமாலாம் பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகனோட கோட்டை, அங்கே விட்டு கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறார் ஜெகன்மோகன் ரெட்டி, அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எழுதுறது, ஜெகன்மோகன் ரெட்டி மோடி அவர்களை பார்த்தது, நீங்கள் டிடிபியோட கூட்டணி வைங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சப்போஸ் நான் நாளைக்கு ஜெயித்தாலும் உங்களுக்கு தான் ஆதரவு, இப்பயே அதான் பண்ணிகிட்ருக்கேன் ஆதரவு, ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தான், நீங்கள் இந்தந்த தொகுதியெலாம் கேளுங்க, டிடிபி எங்கெல்லாம் வலிமையாக இருக்குதோ அந்த தொகுதியெல்லாம் நீங்கள் கேளுங்க, நீங்கள் ஜெயிச்சா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிடிபி ஜெயிக்கக்கூடாது, அதான் என்னோட நோக்கம். இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வலுவான காய் நகரத்தில் ஜெகன்மோகன் அருமையாக பண்ணிகிட்டு இருக்கார். ஏன் இதை சொல்கிறோம்னா, அந்த நரசாபுரம் அந்த தொகுதியில் போன தடவை பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து 31,000 வாக்கில் தான் ஜெயிக்கிறார். நிறைய இடத்துல நிறையா மார்ஜின், இந்த தொகுதியில் 31,000 வாக்கில் தான் ரொம்ப டஃப் கொடுத்து ஜெயிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி தொகுதியில் நீங்கள் கேட்டுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ரொம்ப தெளிவாக போன தடவை நாயுடு அவர்கள் அந்த 3 சீட்டில் ஜெயிச்சார்ல, அதையே காலி பண்ணுறதுக்கான வேலைகளை ஏற்படுத்திட்டு இருக்கார். ஏன்னா இன்னைக்கு நாயுடுவோட குடுமி ஒய்எஸ்ஆர் கையில் இருக்குது, டெல்லி கையில் இருக்குது, மாட்டிக்கிட்டு முழிக்கிறார். இது ஒரு பெரிய பிளான் போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் என்ன சிக்கல்னா, வாங்க நீங்கள் ஆந்திராவில் யார் வேணால் கேளுங்க, வரக்கூடிய தேர்தலில் பணத்தை இறக்கிறதுக்கு ஜெகன் தயாராக இருக்கார். ஏன் ஜெகன் தயாராக இருக்காருன்னா, ஏற்கனவே 22 எம்பி, சட்டசபையில் பெரும்பாலானவங்க அவங்க தான். அப்போ பணம் ஏகப்பட்டது, கொளிக்கக்கூடிய எல்லா விஷயம் உங்கள்கிட்ட இருக்குது, இறங்கி செலவு பண்ணுவாங்க. நம்ம சொல்கிறோம் இல்லைங்க, திமுக இறங்கி செலவு பண்ண அந்த மாதிரி. டிடிபிக்கு என்ன பிரச்சனை, பணம் இருக்குது, ஆனால் என்னென்னா ஏகப்பட்ட பேருக்கு வெளியில் எடுக்க முடியாது, ஏகப்பட்ட பேருக்கு கேஸில் போட்டு லாக் பண்ணி வச்சிட்டார். ஏன்னா நாயுடுக்கே லாக் பண்ணி வச்சிட்டார். அப்படிங்கும்போது அவர்களுக்கு நீங்கள் வந்து பிஜேபி உள்ளே வர்றதுனால சீட்டை குறைப்பார், கண்டிப்பாக சீட்டை குறைப்பார். அப்போ அவர் என்ன கணக்கு போடுறாரு, ஜெகன்மோகன் ரெட்டி சீட்டை குறைத்தால் நெல்லூர், கடப்பா இந்த ஏரியாவிலேருந்து நிறையா நிர்வாகிகள் இப்போ காங்கிரஸ்க்கு வர போகிறாங்க. அதுவும் குறிப்பாக கப்பா இனம், கப்பு இனம் தான் பெரும்பாலும் அங்கே வந்து பெரிய மெஜாரிட்டி. அவர்கள் பவன் கல்யாண் சிரஞ்சீவியோடைய ஆட்கள். ஆனால் கப்பு இனத்தவர்களே நம்ம பவன் கல்யாணுக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்க டிடிபிக்கு ஓட்டு போடுவாங்களா? அங்கே நிற்கிற இடத்துல பிரச்சனை வருது. ஏன்னா நம்ம ஆளுங்க பவன் கல்யாண் அவருக்கு ஓட்டு போடலாங்க, டிடிபிக்கு எப்படிங்க ஓட்டு போடுறதுன்னு நேரடியாக கேட்குறத பார்க்க முடியுது. அப்போ ரெட்டி, ஜெகன்மோகன் ரெட்டியுடைய வாக்குகளை குறிவைத்து அவங்க தங்கச்சி களமிறங்குறாங்க காங்கிரஸில். அப்போ ஜெகன்மோகன் நினைக்கிறாரு, நம்ம இருக்க பணபலம் ஏற்கனவே இருந்த எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இவங்களை இறக்கி விட்டு நம்மன்றது யாரும் போயிடக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போடுறார். இது அவருக்கு அவர் ஒரு பிரச்சனை. நம்ம சந்திரபாபு நாயுடுக்கு என்ன பிரச்சனைனா, நீங்கள் வந்து பவன் கல்யாணம் கூட சேர்த்துனா 6%, ஆனால் பிஜேபியை உள்ளே சேர்த்து அவங்களுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்கும்போது அதிருப்தியாளர்கள் வெளில வருவாங்க. என்ன சொல்லுவாங்க, போன தடவை நிறையா நின்று செலவு பண்ணிட்டேன், 25 தொகுதியில் நிற்க சொன்னீங்க, எம்பிக்கு செலவு பண்ணேன், 3 தான் ஜெயித்தாங்க, ஜெயிக்காதவங்களாம் நீங்கள் மறுபடியும் சீட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னா அவங்க எந்த பக்கம் வருவாங்க? ஏன்னா பிஜேபிக்கு அங்கே வாக்கு சதவீதம் கம்மி. ஒன்றுமே இல்லாத பிஜேபி இங்கே சொல்கிறாங்களே, ஏங்க ஒன்றுமே இல்லாத பிஜேபிக்கு எப்படிங்க சீட்டு கொடுக்கறது, முதல்ல நிற்கிறதுக்கு ஆள் இருக்கான்னு சொல்லுவாங்களா, அந்த கதை தான் அங்கே ஓடிட்டுருக்கு. காங்கிரஸாக தான் பிஜேபி தான். என்ன ஒன்று, காங்கிரஸ் வந்து ஒரு தொகுதியில் 2000 ஓட்டு வாங்கினா பிஜேபி 500 ஓட்டு வாங்கும், அதான் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அப்போ ரெண்டுமே கீழே தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் போடுறாரு. அவருக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிச்சு, 4-5 டிஸ்ட்ரிக்ட் அப்படியே அவருக்கு பாக்கெட்டில் இருக்குது. ஆனால் திண்டாடுவது இப்போ டிடிபி தான். ஆனால் டிடிபி மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி இவரே வழியே போய் ஐயா எங்களை சேர்த்துக்கோங்க, ஏற்கனவே ஒருத்தரை சேர்த்த சொன்னார். சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இதே நாயுடு அவர்கள் அமித்ஷாவை பார்க்க போனார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இவங்க அங்கே இவரை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இவர் தான் மோடியை திட்டிட்டு வந்தார், எப்படி எப்படி சேர்த்துக்குவாங்க, அவமானம் தான். அப்புறம் என்ன பண்ணார், பார்க்க போகல. கேஸுன்னு வந்த உடனே கூட பார்க்க போகாமல் தான் இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே இதே மாதிரி உள்ளே வச்சுருவாங்க, நீ தயவுசெய்து போய் பார்த்துருங்கன்னு சொன்னது உடனே தான் போய் பார்க்குறாரு. பார்த்ததோட விளைவு என்ன, அங்கே உள்ளே இருக்கக்கூடிய இப்போ டிடிபி ஒருவேளை பிஜேபியோட கூட்டணிக்கு போச்சுன்னா நெல்லூர், குண்டூர் இங்கே இருக்கக்கூடிய டிடிபி நிர்வாகிகள் அப்படியே ஏதோ ஒன்று தாவாங்க, இல்லைன்னா போட்டி வேட்பாளர் நிறுத்துவாங்க. இதுதான் இப்போ பிரச்சனை. இதை எப்படி சமாளிக்க போகிறாங்க? தொடர்ந்து சொல்கிறோம்ல, பிஜேபிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, காங்கிரஸுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா காங்கிரஸுக்கும் ஒன்றும் இல்லை, பிஜேபிக்கு ஒன்றும் இல்லை. பிஜேபி டிடிபியோட நின்றுச்சுன்னா டிடிபி ஆளுங்க நிறைய பேர் பிரச்சனை பண்ணிட்டு வெளில வருவாங்க, டிடிபி மாஸ் போகுது.
சரி, ரெண்டு பேரில் இப்போ ஜெகன்மோகனும் சீட்டு வாங்குறாரு, டிடிபி, ரெண்டு பேரில் யார் அதிக சீட்டு வாங்கினாலும் சென்ட்ரலில் பிஜேபியா காங்கிரஸா யார் அதிகப்படியான வாக்கு வரும்போது அவங்க போய் சேர போகிறாங்க. ஏன்னா பிஜேபியில் தான் சேரணும்னு ஜெகனுக்கு எழுதி கொடுத்துருக்குதா இல்லை டிடிபிக்கு எழுதி கொடுத்துருக்குதா? அதெல்லாம் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆந்திர அரசியல் பரபரப்பு தொட்டுடுச்சு. இந்த விஷயத்தை காங்கிரஸ் அழகாக கையாள போகுதான். என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே இப்போ ஜெகன் ஷர்மிளா அவங்க அந்த டூர் போனாங்கல்ல, அந்த டூரில் நிறைய பேர் காங்கிரஸில் சேர போகிறாங்க. ஏன்னா பக்கத்து ஸ்டேட்டில் பணம் வருது. இதை வச்சுக்கிட்டு வரக்கூடிய தேர்தலில் பாருங்கள், ஜெகன் வந்து பிஜேபி, டிடிபி அவங்களும் பிஜேபியில் இருக்காங்க, நாங்கள் அப்படி இல்லை, ரெண்டு பேரும் பிஜேபி ஆதரிக்கிறாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, மோடிக்கு எதிரான வாக்குகளை எங்களுக்கு போடுங்க. இது நல்ல கோஷம் ஆக்சுவலாக. ஏன்னா இன்றைக்கி வந்து ஜெகன்மோகன் ரெட்டி போய் மோடி நரேந்திர மோடி பார்த்தது மக்கள்கிட்ட வந்து இல்லை இல்லைங்க நலத்திட்டத்துக்காக பார்த்தேன்னு சொன்னால் மக்களே சிரிப்பாங்க, அதனால் நலத்திட்டம் இல்லைங்க விருது அதான் எழுதுறாங்களே பத்திரிக்கையில், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களோட இருக்கேன், டிடிபியை டிஸ்டர்ப் பண்ணுங்கள். டிடிபி என்ன சொல்லுது, ஐயா என் இருக்க கேஸெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுங்க. ஏன் இதை பிரச்சனை வருதுன்னா இன்றைக்கி எல்லா வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் ஜெகன்மோகன் பேசுகிறார், பாருங்கள் மக்களே, ஆந்திராவுக்கு நான் வந்து சிறப்பு அந்தஸ்தை கேட்டேன், இதை கொடுக்கல, அதனால் நான் இந்தியா அந்த என்டிஏ கூட்டிருந்து வெளில வரீங்கன்னு இதே தான் சொன்னீங்க. இப்போ சிறப்பு அந்தஸ்தே கொடுக்கல, நீங்கள் ஏன் சேர்றீங்க? என்ன பதில்? அப்போ நாயுடு நம்பகத்தன்மை இல்லாதவர். போதுமே, ஜெகனுக்கு இந்த ரெட்டி இதை வச்சு ஓட்ட மாட்டார், அருமையாக பண்ணுவார். இப்போ பாருங்கள், பிரச்சாரத்தை அப்படி தான் ஆரம்பிக்க போகிறாரு. பாருங்கள் மக்களே, நான் இன்னொன்று, இந்த ஒரு 5 வருஷத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய ஆட்சியில் மொத்தமும் மோசம். ஜெகன்மோகன் ரெட்டி பதவி போயே ஆகணுங்கிறது யாரு அந்த மாதிரி ஒரு பெரிய எதிர்ப்பு இல்லாதது ஜெகன்மோகனுக்கு ஒரு பெரிய பலம். இன்றைக்கி இருக்க நிலைமையில் டிடிபி இந்த எலெக்ஷனில் வரலைன்னா அதுக்கப்புறம் அந்த கட்சி இருக்காதுங்கிற மாதிரி சொல்ல, அந்த மாதிரி கரைந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிற வாழ்வா சாவா நிலைமையில் அவங்க இருக்காங்க. இப்போது ஆடுகளம் வந்து பிஜேபி ஆட்டி வைக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிற மாதிரி பிஜேபி ஆட்டி வச்சாலும் சரி, ஜெகன்மோகன் ஆட்டி வச்சாலும் சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் காங்கிரஸ் எப்பயும் போல் அதனை பணி செய்ய என்ன ஒன்று வாக்கு சதவீதத்தை உயர்த்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்க நிலைமையில் ரெண்டு பேரும் போகிறதுனால பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.